கோவையில் போலீசாருக்கு மன அழுத்தத்தை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன், ஆயுதப்படை உதவி கமிஷனர் சேகர் மேற்பார்வையில் போலீசாருக்கான யோகா பயிற்சி ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் போலீஸ் அதிகாரிகள், கான்ஸ்டபிள் மற்றும் ஹோம் கார்டுகள் என 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். துலா ஹெல்த் கேர் சார்பில் டாக்டர் பிரியா வாசுதேவன் யோகா பயிற்சியை வழங்கினார்.
Inhale from right side. Exhale on the left side. Inhale.
Tiruvallur RSS மற்றும் கேசவன் அறக்கட்டளை சார்பில் TRS திருமண மண்டபத்தில் யோகா சிறப்பு பயிற்சி வகுப்பு துவங்கியது. யோக கலை வல்லுநர்கள் பயிற்சி அளித்தனர். 56 பேர் கலந்து கொண்டனர். தினமும் காலை 6 மணி முதல் 7 மணி வரை யோகா தியானம் வகுப்பு நடைபெறவுள்ளது.
இப்ப நம்ம முழு சரீரத்தையும் டைட் பண்ண போறோம். அதுல கவனம் இருக்கட்டும். பாதம் டைட் பண்ணுங்க. கணுக்கால் நான் சொல்லிட்டே வரேன். கணுக்கால், முட்டி, தொடை, இடுப்பு, அடி வயிறு, மேல் வயிறு, மார்பகம், தோள்பட்டை, தலைப்பகுதி முழுசா டைட் பண்ணுங்க. Tight, tight, tight. தோள்பட்டை இணையா வந்த பிறகு உள்ளங்கைகளை வானத்தை நோக்கி திருப்பணும். சுவாசம் வெளியிட்டு திரும்பவும் அங்கிருந்து கைகளை மேல உயர்த்தணும். சுவாசம் உள்ள இழுத்துக்கிட்டு நல்லா தலையை ஒட்டி காதை நல்லா ஒட்டி நம்ம கைகள் இருக்கணும். இப்போ வலது பக்கமா நம்ம இடுப்பை வளைக்கணும். கை.